ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். ஆம் செல்லமே, நான் சொல்வதை நிராகரிக்காமல் ஒரு நிமிடம் மட்டும் நான் சொல்வதை கவனமாக கேள். நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓ முருகனுக்கு அரோகரா என்று ஒரு 6 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு பெரும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எல்லோருடைய பிரச்சனையையும் சரியாகப் போகிறது. நிச்சயமாக உன்னுடைய கஷ்டங்களை எல்லாவற்றையும் தீர்த்து வைக்கப் போகிறேன் இந்த பழனி முருகன். ஏன், பண உதவியே இல்லாதவர்களுக்கு பண உதவிகள் கிடைக்கப் போகிறது. குழந்தை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நோய் நொடி எல்லாவற்றையும் சரி செய்து உன் வாழ்க்கையில் நல்லதொரு நிம்மதியை தர இந்த பழனி முருகன் காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அதை உனக்கு அருள்பாலிப்பேன் என் செல்லமே. ஆனால் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த பழனி முருகப்பெருமான் நல்லதொரு பலனை கொடுப்பார் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். உன்னுடைய உள்ளத்தில் இனி மகிழ்ச்சி மட்டுமே இருக்க வேண்டும். உன் இல்லத்தில், உன் வீட்டில் நல்லதொரு நிலைமை இருக்கும். உன் குடும்பத்தினர் அனைவருக்கும் நிச்சயமாக நல்லதொரு நிகழ்ச்சியை கொடுக்கப் போகிறேன். நல்லதொரு நிகழ்வினை நடத்தி காட்டப் போகிறேன். பிறகு உன் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். உன் வாழ்வில் இதுவரை பட்ட துன்பங்கள் எல்லாம் தொலையப் போகிறது. கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. காத்து கொண்டிரு. நான் சொல்வதை ஒரு நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் நான் சொல்வதை என் செல்லப்பிள்ளை முழுவதுமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். எனவே உன்னுடைய அன்பான வாழ்க்கையை இனிதாக இனிமையாக வாழத் தொடங்கு. உனக்கான வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய செயல் சொல் அனைத்தும் வலுப்பெறும். அதாவது எங்கும் எடுபடும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையில் இழந்த அனைத்தையும் பெறப்போகிறாய் என்றும் உனக்கு நிம்மதிதான். உள்ளங்கள் நல்லதொரு மகிழ்ச்சியை பெறுவதற்கான அறிகுறியை நீ இப்பொழுதிருந்தே உணர்ந்திருப்பாய் என் செல்லமே. ஆகவே எதையும் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை பார்த்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. முருகனுக்கு அரோகரா என்று பதிவிடு என் செல்லமே. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உனக்கான இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. பலனை எதிர்பார்க்காதே. இந்த பழனி முருகன் உன்னை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்கிறேன். நிச்சயமாக ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு பாடத்தை தரும். ஒவ்வொரு பாடமும் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரும். உனக்கான உதவியை உனக்கு வேண்டிய ஒருவர் மூலம் அனுப்பி வைப்பேன். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. சந்தோஷமாக பெற்றுக்கொள். ஆகவே உன்னை ஆபத்திலிருந்து காக்க நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. கண்ணீர் கவலை எல்லாம் இனி உனக்கு வரவே கூடாது. வழி தெரியாத பாதையில் நீ சென்றாலும் இந்த பழனி முருகன் உனக்கு வழி துணையாக நான் இருப்பேன். உனக்கு வழிகாட்டியாக உன் கூடவே நான் வருவேன் என் செல்லமே. மனதில் உள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாவற்றையும் சரி செய்து விடுவேன், கவலைப்படாதே. என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை இந்த பழனி முருகப்பெருமான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என்னுடைய வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ நிச்சயம் வாழ்வில் முன்னேறுவாய். படைத்தவனுக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. ஆகவே எதற்கு மனம் மட்டும் தளர்ந்து விடாதே. ஒவ்வொரு விடியலும் ஒன்றை உணர்த்தி கொண்டேதான் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது. அதனை நிச்சயமாக பயன்படுத்திக்கொள். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து உன்னை வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும்போது உன்னை வழி அனுப்பிவிட்டு உனக்கு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் இந்த பழனி முருகன் தானே. உன்னுடைய வேண்டுதல்கள் தாமதமாக நடக்கலாம், ஆனால் நிச்சயமாக தப்பாக நடக்காது. அதை நான் பார்த்து கொள்கிறேன். எதற்கும் கலங்கக்கூடாது. உனக்காக உதவி செய்ய கிளம்பிவிட்டேன். இதோ நீ பயணம் செய்ய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்திக்கொள். இல்லாதவர்கள் உன்னை தேடி பொருளோ அன்னமோ கேட்டால் தவிர்க்காது. உன் சக்திக்கு முடிந்த அளவு கொடு. உனக்கான 1000 ஜென்மங்களின் புண்ணியம் கிடைக்கும் என் செல்லமே. எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதே உன் தன்னம்பிக்கையின் வெற்றி. நம்பிய ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அருமையான பாடத்தை உனக்கு கற்றுத்தந்திருக்கின்றனர். இனி வாழ்க்கையில் யாரையும் நம்பக்கூடாது என்ற பாடமே நம்பு, தவறில்லை. ஆனால் யாரையும் ஓர் அளவுக்கு மேல் கண்மூடித்தனமாக நம்பாதே என்றுதான் நான் உனக்கு பலமுறை தினமும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏன் பலமுறை என்று சொல்கிறேன்? தினமும் உனக்கு எச்சரிக்கை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். கோபம் நேர்மையாக இருப்பவர்களுக்கு சற்று அதிகமாகத்தானே வரும். ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் துரோகிகள் யார் தெரியுமா? துரோகத்தை உன் முன்னே செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு எதுவும் இல்லாதது போல் உன் முன்னேயே சுற்றித் திரிபவர்கள்தான். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட புன்னகைத்து அல்லது சிரித்துவிட்டு செல்வது மிகவும் நல்லதல்லவா? உன் மௌனம் திமிரல்ல, உன் மௌனம் திமிரல்ல, உனக்குள் இருக்கும் வலி அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே எதற்காகவும் கலங்காதே. அவர்கள் விரைவில் நிச்சயம் உன் பக்கம் இருக்கும் நியாயத்தை புரிய வைப்பேன்.
மரியாதை இல்லாத இடத்தில் நின்று கூட பேச வேண்டாம் என் செல்லமே. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். உடையாத வரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று இந்த பழனி முருகனுக்கு நன்றாக தெரியும். உண்மையை மட்டும் பேசிப்பார். குணத்தால் கிடைக்கும் புகழ் உனக்கு கிடைத்து நிச்சயமாக மகிழ்ச்சி பெறுவாய் என் செல்லமே, மகிழ்ச்சி பெறுவாய். உன்னுடைய உண்மையான பக்தி என்னை மிகவும் மனம் நெகிழவும் மகிழவும் வைக்கிறது. முழுமையான நம்பிக்கை என் மீது வைத்துள்ளாய். நீ தேடி தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது. இது உனது வருகைக்காக மட்டுமே காத்திருக்கும் காலம். அவர்கள் உன்னை காணவோ ஏங்குவார்கள். காலங்கள் ஒரு சக்கரம்தானே, நிலையாக இருக்காது, சுழன்று கொண்டேதான் இருக்கும். கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே, மனம் தளராமல் இரு. உனக்காக என் இடத்தில் காத்து கொண்டிருக்கிறேன். முருகா முருகா என்று என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வா. உனது வரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். நான் எங்கு இருந்தாலும் அங்கு வந்து எனக்காக வேண்டியதை மறவாமல் எடுத்துக்கொண்டு வா. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள் முன்னிலையில் நீ உயர்ந்து இருப்பதை அவர்களை நான் பார்க்க வைக்கப் போகிறேன். நிச்சயமாக சந்தோஷமாக வாழப்போகிறாய். எல்லா செல்வங்களும் பெற்று வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியான மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. இது பழனி முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.